அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
ஆராரிராரிரோ, ஆராரிராரிரோ.
போமா போமா, தண்ணி எடுத்துட்டாளா பாரு, எடுத்துட்டாளா பாரு.
ஏய் தண்ணி எடுத்துட்டு
என்ன
நூறு கூட தண்ணி ஊத்திட்டோமா, இருப்பது ஒரு குடம் தான்.
சரி
எங்கம்மா ஊத்தம்?
என் தலை மேல ஊத்தான்,
ஊத்துறா ஊத்துறா ஊத்துறா, வாயா வாயா வாயா, போட்டு அவளை நவுத்தாவளா, போட்டியா போட்டு நல்லா போட்டியா போட்டுமா.
தலை மேல ஊத்துன, தலை மேல ஊத்துவேன்.
நீ தண்ணி ஊத்துறா, நாளைக்கு கிருஷ்ணா ஊத்தி அதுக்கடுத்து டீசல் ஊத்தி உனக்கு கொளுத்திடுவான் அப்படின்னு சித்தி தாலி அரைக்காட்டி உங்க ஒப்பன் ஜாவா.
டே டே புறம்போக்கு, என் தாலி இறக்க சொல்ற?
மோ பின்ன மாவா அவ கொட்டால அப்படியா? ஐயோ என்னடா பாயில நான் எல்லாம் ஓட்டு ஓடிடுற மாதிரி இருக்குதா? மோ போட்டு மாவளா.
ஏய் இப்படி வா. வரதெல்லாம் இந்த அரையும் குறையுமா தான் வருதுங்க.
ஆ என்ன பண்ணுது?
ரோதனாமே இது பாரு.
புள்ள வந்தா கொத்தான் குறைச்சிடுறீங்களா?
புள்ள வந்தா கூட பத்தா வராங்க புள்ள.
குறைச்சிடுறீங்களா? ஆ அது ஒன்று குறைச்சிடுறீங்க.
ஏய் நாளைக்கு எங்க அப்பா அம்மாலாம் வராங்க.
ஆ சார்ஜ் தான்.
யாரு தாத்தா பாட்டி அம்மா வராங்க?
ஆ வாய் சும்மாக்குதா பாரு, ஏன்னா தொட்டு வாங்கி கிடக்குற வாங்கி கிடக்குமா வாங்கி கிட
யாரு தாத்தா பாட்டி? யார் தாத்தா எங்க பாட்டி உனக்கு?
போட்டு போட்டு. ஆ பாத்தியா, அந்த தவுலும் பாம்பு பக்கத்துல பக்கத்துல இருக்கும். தவுலுக்கு இந்த பாம்புக்கு தெரியாது, இந்த பாம்பு போயின்னு இருக்கு, சும்மா இருக்காது. கொக்க கொக்கம் லொபுக்குன்னு மூங்கிடும். அது மாதிரி தான் இந்த தேவடியா சும்மா இருக்கிறாளா?
டேய்
கடவுள் நீ கடவுள்
அதனால நாளைக்கு எங்க அப்பா அம்மா வராங்க, அரிசி வேணும், சாப்பாடு செய்யணும்.
அது.
சாப்பாடு எப்படி நம்ம செய்யணும்?
ஆ
இந்த காலத்துல நெல் எடுத்து நேரம் மிஷினுக்கு போறாங்க. என்னப்பான்ற
மோ செவுத்து பட்டனில் கை வச்சா அது மிஷின் அப்படித்தான் இருக்கும்.
அது என்ன சவுண்டு?
அது லாஸ்ட்ல அரைக்க சொல்ல நீ போய் பார்த்துக்கிறியா மிஷினுக்கு?
நான் ஏன் போறேன்?
கையில் வச்சு ஒயிட்டுவாங்க.
நல்லா வருதுடா. நாளைக்கு எங்க அப்பா அம்மா வராங்க, அரிசி வேணும், சாப்பாடு எப்படின்னா இந்த காலத்துல நெல் எடுத்து நேரம் மிஷினுக்கு போறாங்களே, அந்த நெல்லை அரிசி ஆக்குறாங்க, அரிசி சாப்பாடு செய்றாங்க, சாப்பிட்றாங்க நேரம்.
அது சரி கிடையாது, போய் சேர்ந்துடுறாங்க.
அப்படிலாம் செய்யவே கூடாது.
ஆ எப்படியா?
அந்த காலத்துல நெல்லு குத்தி சாப்பாடு செய்வாங்க.
ஆ எவ்வளோ எவ்வளோ ஒரு களம்
பன்னிரெண்டு மரக்கா. என் தாய் வீட்டுல இருந்து சீதனமா ஏன் வரல?
வரலா உன் வரலா. சரி சரி.
எங்க வீட்டுக்கார் வழக்கம் இருக்கு பாரு, எத்தனை குத்து.
ஆ ஆ அவர் உலகத்துன்னு உரலை குத்தணுமா?
ஏன் என்ன
எங்கிட்டு குத்தா வழக்கு இது? என் பொண்டாட்டி உரலை காட்ட மாட்டேன்றா, உன் உரலை காட்டு குத்திக்கிறேன். மா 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 அண்ணா
தம்பி
ஒன்றும் இல்லை,
என்னடா ஒரு டிஃப்ரெண்டா இருக்கு?
அது உலக அப்பதாங்குது, வளைச்சிக்கின்னு நிற்குது பாரு, வளைச்சிக்கின்னு நிற்குது.
சவுண்டு கம்மி பண்ணிட்டு நல்லபடியா சொல். அப்படி வா. தின்ன அங்கங்க
அது செம்ம வேலை பழுகுது என் உலகம்.
தொடப்பு கட்ட. அயாலாஜா. ஏய், குத்துற வேலை, சேர்க்கிற வேலை, பாக்குற வேலை.
அப்போ எனக்கா உனக்கா அதே பண்ணு அதே பண்ணு. ஆ வாமா வாமா,
விதியோ இல்லை யார்தான் செய்திட்ட சதியோ,
குத்த குத்த
விதியோ
அங்க தள்ளுறா.
நீ கட்டப்பா.
என்ன ஒண்ணுமே இல்லாத மாதிரி இருக்குது. ஒண்ணு ஷார்ட்ஸ் போட்டா கூட தெரியும்.
செய்திட்ட சதியோ
விதியோ இல்லை யார்தான் செய்திட்ட சதியோ, அதிபதி அயோதி கனகராஜித்த அதிபதி அயோதி கனகர் சரசமரோ பத்மாவதியும் இதோ வந்தேன்.
ஏன்
விதியோ
ஆ
கல்லு.
இல்லை யார்தான் செய்திட்ட சதியோ, அதிபதி அயோதி கனகராஜ.
செய்திட்ட சதியோ.
என்னடா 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 என்ன என்னடா ஆச்சு? என்னடா ஆச்சு? ஐயோ,
உமா அம்மா, உன் மேல இருக்கிற கோவத்தை எல்லாம் என் மேல காட்டுறாமா.
என்ன பண்ணடா?
அவன் பை பை வாங்கிட்டான்.
என்னடா பையன் கட்ட பையா கோணி பையாடா?
நான் எவ்வளோ சீரியஸாக பேசுங்க, நீ காமெடியில் ஏற்றுமா விடுற. அவன் என் கை நெச்சிக்கிட்டா ரத்தம் சப்புமா.
எனக்கு தெரியாது.
ஐயோ கை நெச்சிக்கிட்டாலே நாளைக்கு என் ஜமான் பூச்சி எப்படி வேலை செய்வேன்?
என்ன வேலை
நாளைக்கு அண்டை வெட்டணும் மம்டி நான் எப்படி எடுப்பேன்? எனக்கு ஒரு வாரம் லீவு.
அது செய்யறதுனா செஞ்சுட்டு டோரி கணி இப்படி வா.
ஓ
ஐயோ மாட்டுது வேற.
அவன் குத்திட்டா
அவ கை குத்திட்டியா? இருக்கும்ல, யார் செய்வா? உங்க அம்மால செய்வா?
குத்திட்டா.
செத்துட்டா வருவாளா?
ஆ பொட்டலாங்குது, நான் எப்படி சாப்பிடுறது?
ஆ பாண்டியா சொல்லுடி வா.
ஆ போட்டு. ஐயோ
கை அங்க வை. கை வை அங்க.
வேண்டாமா
அம்மா பண்ணி கிடக்குற சனி
அம்மா,
இந்த மாதிரி வேலை பண்றிய.
அந்த பொண்ணு என் கையில் வச்சு மூட்டா. வா வா. அந்த பொண்ணு என் கை நெஞ்சு விட்டா.
என்னடா சவுண்ட் இது? என்ன சவுண்டு?
என் பொண்டாட்டிய நடுவிட்டு விநாயகர் தூங்கி இது மீசி போட்டு விட்டுறான். அவர் பாம்பு தூங்கி கிடைக்கிற
எலி பூரத்தந்தா?
கட்டி கழுவி வச்சு கொளுத்துன்னு வச்சுக்கோ, சூட்டுக்கு வந்து உக்காந்துக்கிறாரு. பால் குத்துமா குச்சிட்டு மறுபடியும் பார்த்து.
சரி நான் கேட்கறேன், அவன் இந்த கை தானே கொத்துனா, அந்த கை என்ன?
ஆமா மோ இந்த வரல சப்பி இந்த வரல தேஞ்சு ஊத்துமா, இதை அது ரெண்டு நாள் விட்டா அது பத்தி இது சப்பிங்கிறேன் நான்.
ஆ லீவ் விட்டு லீவ் விட்டு இந்த வேலை, லீவ் விட்டாவே இந்த வேலை தானே.
ஆ ஆ மோ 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 அண்ணா ஒன்னும் இல்லை விடு,
அவன் எங்கேயோ அர்ஜென்ட்டுக்கு அவன் போறான், அங்க கூட கூப்பிடுவேன். எனக்கு குத்திக்கலாண்டி.
நீ குத்திக்காத வேலைக்காரனா.
ஓ
சாரிம்மா, சாரி சாரி நான் சாரி.
வா அப்படி.
ஏய் வா.
அரசு வேணும் சாப்பாடு செய்யணும்.
ஆ ஆ அப்போ அந்த குஞ்சு கோழி குஞ்சுமா தோலை உருவி விட்டு குடல்லாம் எடுத்துட்டு மசாலா தடவி விட்டு கொதிக்கிற எண்ணெயில் போட்டு எடுத்துட்டு பக்கத்தில் ஒரு குவாட்டர், அது பக்கத்தில் நீ ஒரு மஜாவாக இருக்கும்.
ஆடு அடிச்சு ஆக்கி வைக்கிறேன், கோழி அடிச்சு குருமா வைக்கிறேன். இல்லை நான் கேட்குறேன், குவாட்டர் குடிக்கிறோம் நீ குடி, நான் என்ன பக்கத்துல
ஆமாம் மோ உன்னை பார்த்தா ஜெயமாலினி மாதிரியே இருக்கிற. உடனே நீ பாட்டு பாடணும். தென்கோடு நல்ல தென்கோடு திருமணம் வாழ்ந்திடும் தென் வீடு தென்கோடு நல்ல தென். சூப்பராக இருக்கு.
என்னடா மேல
எங்கே பிடிக்கிட்டாப்பா
ஏங்க வா.
உள்ளத்திலே.
முக்கியமா நீ என்ன பண்ற ஏது பண்றியோ, நீ என்ன செய்யற ஏது செய்யறியோ,
ஆமாம் இந்த
நீ என்ன வைக்கிற ஏது வைக்கிறியோ,
வீட்டை சுற்றி பேன் வைக்கிற
அரசு வேணும் சாப்பாடா இருக்கணும்.
அது.
ரொம்ப நிறைய தண்ணி வைக்கிறேன், புரியுதா?
ஆமா ஆ ஆமா அவ செஞ்சு வைக்கட்டும்.
ஆ நீ போலூர் எடுத்து போய் வை.
ஆ பரவாயில்ல இருக்கட்டும். அம்மா உள்ள கால் மணி நேரம் வேலை. முதல்ல ஒரு மணி நேரம், அப்புறம் அரை மணி நேரம்.
என்ன ஆ
இப்போ முடியல என்னால். கால் மணி நேரம் தான்.
நான் ஒன்று சொல்லிட்டா நீ அதுக்கு சரிப்பட்டு வர மாட்டேன்.
என்ன சொல்லு? எதுக்குமா மோ மோ எதுக்குமா? ப்ளீஸ் ப்ளீஸ் அம்மா வாமா வாமா வாமா. நீ என்ன சாப்பாடு செய்யற என்னத்துக்கு லாய்க்கு? ஆ நாய் வந்தா கூட மோந்து பார்த்து ஓடி போட்டு. ஆனால் உன் பொண்ணு சமையல் பெருங்காய வாசனை தூக்குது பாரு.
எல்லாம் அம்மா நான் சொல்லி கொடுத்தது.
என்னைக்கே சாப்பிடலாமான்னு தோணுது. யார் நீ?
ஆ என் பெரிய சொம்பெல்லாம் இல்லையா?
எங்க அம்மா எப்பவுமே பெரிய சொம்பு தான். அது அது வரல.
என்ன
இப்போ அது எங்க அம்மா கை கைக்குன்னுக்கிறாங்க. கை கைவினாங்க,
உக்காந்து குழந்தை உன்னை யாருங்க கூப்பிடலங்க.
கைவிட்டாங்க. இப்போது பீடத்தை கீழே போட போறாங்க. இப்போது பீடத்தை கீழே போட போகிறார்கள்.
பீடன்னா
பீடம் என்றால் பட்டசு போட்டு விட்டார்கள். இப்போது இலையை போட்டு கொண்டு இருக்கிறார்கள். இலையில் தண்ணி தெளித்து கொண்டிருக்கிறார்கள். இலையை ஏன் தண்ணி தெளிக்கிறாங்க தெரியுமா?
ஏன் அது பாரம்பரியமா பண்றதுடா அதெல்லாம்.
அதெல்லாம் கிடையாது.
வேற ஏன்?
இலையில ஏன் தண்ணி தெளியும் என்ன கேளு. இந்த காக்காலாம் பேணு வைக்கும், அது தொடங்கிது தான்.
ஐயோ ஐயோ கடவுளே, நல்லவங்களா திரு திரு சாவறாங்கடி.
அப்ப ஏம்மா நீ சாவல? சரிம்மா. கும்பத்தை கொட்டி விட்டார்கள். கும்பத்தை கொட்டி விட்டு அது ஏதோ மிதந்துங்குது.
கருவேப்பிலடா அது.
ஆ ஆ ஆ கருவேப்பிலை.
என்ன சரிம்மாண்ணா? என்னடி இது? ஐயோயோ பட்டாண்டி நானு.
ஆமாம், ஏதோ ஒன்று விடுமா, அதை விடுமா. ஆமாம், அது என்ன வேப்பிலை?
கருவேப்பிலை அது.
கருவேப்பிலை.
ஆமா.
குழந்தை எப்போ பிறக்கும்?
ஆ
குழந்தை எப்போ பிறக்கும்?
யா ஐயோ கருவே புள்ளக்குது.
கருவேப்பிலை. ஆ
என்ன குழம்பு?
சாம்பாருமா.
சாம்பாரா? எங்களுக்கு பிடிக்காத ஒரே ஒரு குழம்பு. ஒரு ஆட்டுக்காரி கோழிக்காரி போட்டா காய்ச்சி இழுச்சு காந்துட்டு போனா. ஆமாம்,
ஐயோ கடவுளே, நான் எப்படி சாப்பிடுறது?
வயலுத்தும் எப்படி சாப்பிடணும்?
ஏ சாம்பாரே பிடிக்காது எனக்கு.
ஆ சரி விடு, எப்படின்னா ஒன்று போட்டு தரல. இப்போது எங்கள் அம்மா கலவை கலந்து கொண்டிருக்கிறார்கள். இப்போது செணரப் போகிறார்கள்.
செனரா
செணர் என்றால் செணர். இப்போது கதுக்க போகிறார்கள்.
எதுக்கா?
கதுக்குனா கதுக்கு. இப்போது வாரி கொட்ட போகிறார்கள்.
ஆ ஆ ஜேசிபி வாரி கொட்ட போறேன்.
கையை ஜேசிபி வாய லாரி.
ஆமா, பொம்பளைக்கு பொம்பளை தான் எதிரியாக்கிறாளுங்க.
ஓ அவன் அவன் நல்லா சிரிக்கிறாங்கம்மா.
ஒரு அச்சை அடக்கிறக்காத ஒரு பொம்மை நாட்டிங்களுக்கு என்ன சொல்ற?
மோ அவங்க நல்லா சிரிக்கிறாங்கம்மா. ஆ என்ன சொல்கிற?
என்ன அப்படியா எக்காலம் காட்டிக்கின்னு சிரிக்கிறது?
ஆ ஆ அப்படியே சிரிக்கிறது. கம்முன்னு சிரிக்கிறாங்க. அவங்க எதனா சொல்லலாம்.
முக்கியமா இந்த காட்சியை ஆடவர்கள் பார்க்கிறார்கள் இல்லை, பெண்கள் தான் பார்க்கணும்.
மோ மோ வேப்பிலையா?
ஏன்னு கேட்டீங்கன்னா ஒரு
மோ
நான் இந்த விஷயம் முக்கியமா ஏ எதுக்காக சொல்றேன்னு ஆ என்னடா என்ன பார்க்க சொல்ற?
மா மோ மோ பார்க்க சொல்றேம்மா.
எதுக்கு சொல்?
மோ
ஏய் டாபரு,
தேவடியா.
முக்கியமா இது எதுக்குன்னா பெண்ணா பிறந்தவங்க எப்படி உட்காந்து சாப்பிடணும்னு பார்த்து கத்துக்குங்க.
ஆ அப்படித்தாம்மா, அப்படித்தான். ஒரு காலை பரப்பிக்கினா உக்காந்து சாப்பிட்டீங்கன்னா வீடு நல்லா விளங்கும்.
அப்பதான் வீட்டுக்கு மகாலட்சுமி வருவா.
இல்லைன்னா ஆட்டோ பிடிச்சி நான் பக்கத்து வீடு போடுவான். ஓ சாப்பிடுமா. இருக்கிற மகாலட்சுமி சோறு போட முடியல. ஐயோ ஐயோ.
ஏண்டா என்னடி இப்படி வரானே? ஐயோயோ ஏ
ஒரு ஐயோ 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 மா, உன் வாய் இந்த ஊர் ஏறி மாதிரி இருக்குது.
ம் ம்
ஆ போய் சாப்பிடு சாப்பிடு சாப்பிடுமா. நல்லா போடு போடு. ஆ குச்சி எடுத்துன்னு வரட்டா?
ம்
குத்துறதுக்கா? ஆ ஆமாம், ஓகம் ஓகம். ஆ அது என்ன குத்தா? ஓகம் ஓகம்.
ஓ இதுதான் சொன்னேன். ஓ ஓ மோ மோ என்ன ஆச்சு? ப்ளீஸ் ப்ளீஸ் மோ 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 என்னம்மா ஆச்சு? என்னம்மா ஆச்சு? மா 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 என்னம்மா என்னம்மா சொ என்னம்மா ஆச்சு? என்ன ஆச்சு? ப்ளீஸ் ப்ளீஸ் அம்மா அம்மா அம்மா. ஐயோ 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 ஐயா, எங்கம்மா வாந்தி எடுத்துட்டாங்கோ, எங்கம்மா வாந்தி எடுத்துட்டாங்கோ, எங்கம்மா வாந்தி எடுத்துட்டாங்கோ. ஐயா சத்தியமா நான் இல்லைப்பா, நான் இல்லை. நான் சும்மா தான் ஒரு மணி நேரம் அரை மணி நேரம் உள்ளிட்டு போனேன், நான் இல்லைப்பா. யாரோ ஒருத்தர் டீ எடுத்துன்னு வந்து அவுட்டாம்பா. எங்க அம்மா வாந்தி அடிக்க வச்சு ஆளே காண்பார், ஆளே காண்பார், வாந்தி அடிக்க வச்சு.
சப்ப பேரு
எங்கு பேனாரோ
அவர், சப்ப பேரு அவருக்கு.
அது பேரு?
ஐயோ சப்ப பேரு.
மோ மெதுவா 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 வாந்தி எடுத்துட்டு உன் வயிற்றுல பேபி ஃபார்ம் ஆகிங்குது.
ஐயோ ஆ என்னப்பா அம்மா
ஆமா, குழந்தை வளர்ந்துங்குது.
யார் காரணம்? சப்பக்கிறல அவர் பேரு
சரத்து காரணம், டீ எடுத்துன்னு கொடுத்த சரத்து காரணம்.
ஏதோடா.
அது எங்கே போனார்னே தெரியல.
யார் மொத அவங்க?
அது டீ எடுத்துன்னு வந்து ஆ சரத்து
யார் ஐயா? சதீஷ் காரணமா? இது எப்ப நடந்தது?
நீ தூக்கி நின்ற கலியோ கலியோன்னு கழிச்சிட்டாரு.
ஆ ஆ
போ போவாதம்மா, இதுவும் நமக்கு நல்லதுதான்.
எதனால?
நீ என்ன பண்ண, ஒரு நாள் நிற்காத, நேராக கவர்மெண்ட் போயிடு, டோக்கன் போட்டு வாரம் வாரம் செக் பண்ணாரு.
ம்
ஆம்பளை கொஞ்சம் பொம்பளை கொஞ்சம் ஒரு நாள் நிறுத்திடாத.
ம் ஆ
கவர்மெண்ட் நிறைய துட்டு தராங்க, நீ பாட்டு போட்டுக்கினாரு, துட்டு வாங்கி மற்ற வீடு கட்டிடலாம்.
ஏன் இதெல்லாம் சொல்லிங்கிற?
வாந்தி எடுத்துக்கிறியா?
வாந்தி எடுத்தேன், மாசமாக்கிறதுக்கு வாந்தி எடுத்தேன்.
வேற என்ன?
இந்த சாப்பாட்டை தெருவில் போற தெருநாய் தின்னும்.
தண்ணி துண்ணுந்தியோ.
நான் தெருநாய்.
சாரி.
இந்த
எங்க அம்மாவுக்கு கொம்பு தேரு பிடிக்கும்.
அடைக்கலம் என்று நான் இருந்தேன், உன்னை அடைக்கலம் செய்ய துணிந்து விட்டேன். உன்னவனவனோ கணவன் நானோ, அன்னம் காட்டி வழியம்மா அன்பாய் பிறந்த சதியம்மா.
தின்னவ எவ்வளோ எவ்வளோ வீட்டில் ஆடு மாடு மேய்ச்சிருந்தேன்.
அது பாட்டில் வந்து
என்ன பாட்டில் எவ்வளோ நான் வருது? அதான் நானே வயிற்றுல இருக்கிறேன்.
ஏம்மா ராவா குடிச்சான்னா ராவா குடிச்சா வேவித்தா ஏரியும், வேற என்ன?
அந்த வயிறு எரியுது இல்லடா. இந்த இவளை அடிச்சு பார்த்து திட்டி பார்த்து எனக்கு மசியல.
ஆ அம்மா உன்னு ஆட்ட மாட்டேன்றாமாவா?
ஆ
ஏன்னா உன்ன மாதிரியே இருக்கிற அல்ல இல்லப்பா, அதனால ஆட்ட மாட்டேன்றா. நெட்டு பேசணும் ஒன்று அடிச்சுடுவா பழகுது. நான் இருக்கத்தான் பயந்து இந்த முன்னுக்குறா.
அடிப்பா அடிப்பா. ஆ ஏன் என்ன நீ நான் அவளுக்கு என்ன வேணும்?
இல்லை இல்லைன்னு அடிச்சுடுவா உன்ன.
ஏன் என்ன நீ நான் அவளுக்கு என்ன?
ஆ சித்தப்பா மாரி அந்த பொண்ணுக்கு நான் சித்தப்பா மாரி.
ஓ தொடப்ப கட்ட முறிஞ்சுக்கும். அவ சித்தின்னு கூப்பிடல, இவன் சித்தப்பா வண்டி. அதான் அந்த ரெட் கலர்.
பார்த்தா எல்லாருக்கும் புரியுது.
எப்பா டீலாம் வேணாம்.
நீதானா அந்த குயில்?
அப்பா சரிம்மா, இன்னைக்கு யார் வர்றது?
ஒன்றும் இல்லை, என்னன்னா அவளை அடிக்கக்கூடாது.
ஆ என்ன?
இதுக்கப்புறம் நாளைக்கு எங்க வீட்டுக்கார் வராரு.
ஆமா ஆமா, யார் அண்ணன் வராரா?
நானு
அண்ணி அண்ணெல்லாம் சொல்ல பத்திரமா பார்த்துக்கணும்.
என் கணவர் வந்தா ரெண்டு ஒரு முடிவு நான் பார்க்கல.
ஒன்று ரெண்டு ரெண்டுல ஒன்று பார்த்துலாம்.
அம்மா பேரே மாத்திடுறேன்.
கோயிந்தமானு வச்சிடறேன்.
ஆஹா.
வாமா.